இன்னைக்கு வட இந்தியாவோ தென் இந்தியாவோ மேற்கோ கிழக்கோ முருகனுக்கு சந்நிதி இல்லாத எந்த ஒரு சைவ திருக்கோயிலும் இந்தியாவிலேயே கிடையாது எல்லா இடத்துல இருக்கு அப்போ ஒரு பேன் இந்தியன் காட் முருகன் இங்க முருகன் சொல்றோம் கேரளாவில் போனால் சுப்பிரமணியன்பாங்க கேரளாவில் சுப்பிரமணியனுங்கிற பேர் தான் ரொம்ப பிரபலம் ஆந்திராவில் போனீங்கன்னா சுப்பா நாயுடுன்னு பேர் கேட்டிருக்கீங்களா சுப்பா ரெட்டின்னு பல பேர் பேர் வச்சிருப்பான் பார்த்துருக்கீங்களா ஆந்திராவில் சுப்பானா என்ன சுப்பிரமணி முருகன் பேர் நீ முருகன் வச்சிருக்க அவன் சுப்பா ரெட்டின்னு வச்சிருக்கான் சுப்பா நாயுடுன்னு வச்சிருக்கான் முருகன் பேர் தான் அது கர்நாடகாக்கு போனா அங்க எல்லாமே குமாரசாமின்னு பேர் வைப்பான் முருகனுக்கான பேரல்ல குமாரசாமின்னு பேர் வச்சு அதுக்கு முருகன் பேருன்னு அர்த்தம் குமார் என்ற வார்த்தை இந்திய மொழிகளில் எந்த மாநிலத்தில் இருந்தாலும் அது நமது முருகனை குறிக்கிற சொல் என்பதை இந்த கூட்டத்தில் நான் இங்கே பதிவு செய்கிறேன் குமார்னு பேர் வச்சா முருகன் ரெண்டாயிரம் வருடத்துக்கு முன்னால் அதெல்லாம் இல்லைன்றான் சங்க இலக்கியத்தில் இந்து மதத்துக்கு இடம் இல்லைம்பா சங்க இலக்கியங்களில் இந்து மதம் தவிர வேறு எதுவும் இல்லை என்பதுதான் நமது வாதம் திருமுருகாற்று படையில் இருக்கு உங்களுக்கு தெரியுமா அகனானூரில் ஒரு பாடல் அந்த பாடலில் ஒரு பையனும் பொண்ணும் கதைப்படி அந்த தலைவன் தலைவியும்பாங்க தலைவனும் தலைவி ஊரை விட்டு ஓடி போயிடுறாங்க ஓடிப்போன உடனே ஒரே பிரச்சனையாகுது ஒரே அமளி துமளி எங்கே பார்த்தாலும் அதே பேச்சு ரெண்டு பேரும் ஓடிட்டாங்களாம் ஓடிட்டாங்களாம் அதை பற்றி அந்த அகனானூரில் எழுதுன அந்த புலவர் அகனானூர் சங்க இலக்கியம் எழுதுறாரு இது எப்படி இருந்துச்சா ராமன் தனுஷ்கோடிக்கு வந்தாரான் ராமபிரான் தனுஷ்கோடிக்கு ராமன் வருவா வருகிறார் என்று கேள்விப்பட்ட பறவைகளும் விலங்குகளும் புல்லினங்களும் அந்த கடல் அலைகளும் கூட எப்போ ஆர்ப்பரித்து சத்தம் போட்டுகிட்டே இருந்து கிச்ச கிச்ச கிச்சு பெரிய சத்தம் ஆனால் எப்போ ராமன் தனுஷ்கோடிக்கு வந்தானோ அது மாதிரி எப்ப இந்த ஓடி போன ரெண்டு தலைவனும் திரும்ப ஊருக்குள்ள வந்தாங்களோ இந்த பேச்சே முழுமையாக அடங்கி போச்சு ராமன் தனுஷ்கோடிக்கு வந்தவுடன் கடல் அலை உட்பட எப்படி எல்லாம் அமைதியானதோ அது மாதிரி அவங்க ரெண்டு பேரும் வரும்போது ஊரே அமைதியாச்சுன்னு வர்ணனையா ராமாயணம் அகனானூர்ல இருக்குடா லூசு படிச்சுப்பாரு அகனானூர்ல இருக்கு சண்டிகை பசியை பத்தி மணிமேகலை எழுதியிருக்கார் சீத்தலை சாத்தனார் காய சாப்பிட்டாலும் பசி தீராது உதாரணம் என்ன தெரியுமா ராமன் இலங்கைக்கு போறப்ப பாலம் போட்டானே எப்படி ஒவ்வொரு கல்லா தூக்கி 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 அந்த வானரசேனை போட்டு போட்டு எவ்வளவு கல் போட்டும் கூட அந்த கல்லையும் தாண்டி கடல் மேல எழும்பி வந்து அந்த கடல் மேல பாலம் அமைப்பது சிரமமாக இருந்ததோ அது மாதிரி இந்த காய சண்டிகைக்கு எவ்வளவு பசி சாப்பாடு போட்டாலும் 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 எப்படி அந்த சேதுபாலம் கட்டுறதுக்கு கஷ்டப்பட்டான ராமன் அது மாதிரி காயசெண்டிய கஷ்டப்படுறானே மணிமேகலில் இருக்கு மணிமேகலை சங்க இலக்கியம் ஐந்து பெருங்காப்பியங்கள் ஒன்று மணிமேகலை ராமாயணம் இருக்கு மகாபாரதம் இருக்கு எல்லாம் சங்க இலக்கியங்கள் இருக்கு பக்தி இலக்கியங்களை பத்தியே பேசவில்லை முருகன் தமிழ் கடவுள் தமிழ் கடவுள் சொல்றானே முருகன் தமிழ் கடவுள்னா சமஸ்கிருத இலக்கியத்துல ஸ்கந்த புராணம் மூணு பிரம்மாண்டமான தொகுப்பு எப்படி வந்துச்சு இதுக்கு பழனியில் ஆகஸ்ட் மாதம் நீங்கள் நடத்த போகிற உங்கள் முத்தமிழ் முருகன் மாநாட்டில் உங்களை மாதிரி சுகி சிவம் மாதிரி ஜால்ராக்களை வச்சுக்கிட்டு நீங்கள் பதில் சொல்லி ஆகணும் ஸ்கந்த புராணம் எப்படி வடமொழி இலக்கியத்தில் வந்தது